கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா 49:23. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். ஆமென். இந்த வசனத்துடைய பிற்பகுதி தான். யார் வெட்கப்படுவதில்லையா? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், கர்த்தருடைய சித்தத்துக்கு, கர்த்தருடைய நேரத்துக்கு, கர்த்தருடைய காலத்துக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. உதாரணத்துக்கு கானா ஒரு கல்யாணத்தில் மரியாள் ஆண்டவரில் வந்து சொல்கிறாங்க, திராட்சை ரசம் இல்லைன்னு. அவர் சொல்றார், ஸ்திரியே உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரல. அதன் பிறகு பாருங்க, மரியாள் வேலைக்காரரை பார்த்து அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்கன்னு சொன்னாங்க. அவர் சொன்னார், தண்ணீர் ஜாடிகளை நிரப்புங்க, பந்தி விசாரிப்புக்காரனுக்கு கூப்பிட்டு பந்தி விசாரிப்பு செய்யுன்னு சொன்னார். பந்தி விசாரிப்பு செய்கிறவன் ருசி பார்த்துட்டு, இவ்வளவு நேர்த்தியான ரசத்தை இது வரைக்கும் எங்கே வச்சுருந்தீங்க, முதலாவது ருசி உள்ளது கொடுப்பாங்க, பிற்பாடு ருசி இல்லாத தருவாங்கன்னு சொல்லி அங்கே ஆச்சரியப்பட்டாங்க. காரணம், கர்த்தருடைய வேலைக்கு, கர்த்தருடைய சித்தத்துக்கு அந்த வேலைக்காரரும் அந்த பரிமாறுகரும் காத்து இருந்தாங்க. ஆண்டவர் இடத்துல எதிர்மறையான கேள்வியை கேட்கல, காத்து இருந்தாங்க. காத்து இருந்ததுனால்தான் நேர்த்தியான ரசத்தை பெற்றுக்கொண்டார்கள். அல்லேலூயா. ஆபிரகாம் ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கும் போது குழந்தையே இல்லை. அந்த குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கு 25 வருஷம் காத்திருந்தார். ஆபிரகாம் வெட்கப்பட்டு போனாரா? போகல. 25 வருஷம் காத்திருந்து ஈசாக்கு வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை பெற்றுக்கொண்டார். ஆக இந்த வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிற சத்தியம், நாம கூட கர்த்தருக்காக காத்திருக்கும் போது நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டோம். உலகத்தாருக்காக, பேருந்துக்காக, ஆட்டோவுக்காக காத்திருந்து, ரேஷன் கார்டில் காத்திருந்து பொருள் இல்லைன்னு சொல்லிட்டு வெக்கத்தோடு திரும்பி வருவோம். ஆனால் கர்த்தருக்கு நாம் காத்திருக்கும் போது வெட்கப்பட்டு போக மாட்டோம், வெட்கப்படுத்த செய்ய மாட்டார், நிச்சயம் உறுதி. ஆகவே அவரை சார்ந்து அவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து வாழ்வோம், அவருக்காக காத்திருப்போம். நாம் ஒருபோது நம்மை வெட்கப்படுத்தாதபடிக்கு நடத்துவார். ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை பிடித்துக்கொண்டு நாங்கள் வாழ உதவிச்சு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களை அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.